வணக்கம் வாழ்க வளமுடன் மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் இப்ப இந்த மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப உங்க ராசிக்கே வருகிறார் அமர்கிறார் ஜென்ம குருவா உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்கிறார் சொல்லுவோம் ஒரு பழமொழி ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு அப்படின்னா அவர் இருக்கிற இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு இருப்பார் பூர்வீகத்தில் கஷ்டப்பட்டு இருப்பார் அப்ப வெளியிடம் வெளிநாடு போயிட்டு திரவியம் தேடுவார் அவர் ஒன்பதாம் இடத்துல சுபத்தை கொடுப்பார் குரு எந்த நிலையிலையும் சுப கிரகம் தான் கெடுபலன் தர மாட்டார் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா அவர் கெடுபலன்னு தரவே மாட்டார் அப்போ உங்கள் ராசிக்கே வருகிறார் அப்படின்னா கல்வி ஸ்தானத்தில் முதல் உயர்வை கொடுப்பார் புதன் கல்விக்குரியவர் குரு அதற்குரிய வித்தைகளை கற்றுக் கொடுப்பவர் அப்போ சுபகத்துக்கெல்லாம் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம் இப்போ மார்ச் மாதம்லாம் எக்ஸாம் வரப்போகுது ஆனால் அவர் மே மாதம் தான் மாறுகிறார்னாலும் உங்களுக்கு சுபத்தை அந்த மே இருந்து அவர் சுபத்தை அள்ளி தருவார் கவலைப்படாதீங்க ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு அற்புதமான மா உங்களுக்கு இருக்கும் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடமும் அவருடைய பார்வை பூர்வ புண்ணியம் குலதெய்வத்தினுடைய ஆசிர்வாதம் முழுமையாக உங்களுக்கு உண்டு மிதன ராசிக்கு பொதுவாக குலதெய்வ தோஷம்லாம் அவ்வளோ சிகிச்சை வர்றதில்ல மிதன ராசிக்கு குலதெய்வ தோஷம் வர்றதில்ல குலதெய்வ வழிபாடு ரொம்ப அற்புதமான பலனையும் தரும் இந்த ஐந்தாம் இடத்துலையும் பார்வை செய்கிறதுனால காதல் உங்கள் காதல் பார்த்தீங்கன்னா கை கொடுக்க ஆரம்பிச்சிடணும் பெற்றவங்கள்ட்ட அனுமதி வாங்கினா அதன் வழியாக உங்களுக்கு யோகத்தை தருவார் பெற்றோர்கிட்ட அனுமதி வாங்குங்க அந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் குலதெய்வம் மட்டும் இல்லை என்னுடைய பேங்க்கு டெபாசிட் எவ்வளவு நாங்கள் பேங்கில் போட்டிருந்தா தான் அப்பப்போ எடுத்து செலவு பண்ண முடியும் அங்கே பேங்கில் எதுவுமே இல்லாமல் ஒன்று கடனை வாங்கணும் அது தொலை அடைக்கணும் அந்த டெபாசிட்டும் பார்த்திங்கன்னா அதனுடைய சுப பலனையும் தர ஆரம்பிச்சிருவார் காதல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை தரக்கூடிய வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கும் நல்ல ஒரு மதிப்பெண் உயர்ந்த கல்விக்குரிய யோகமாகவும் இருக்கும் திருமண வாழ்க்கை கூடும் திருமண பாக்கியம் உங்களுக்கு கை கொடுக்கும் வரைக்கும் முப்பத்தோரு வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தேழுன்னு வாங்க அதுக்குரிய பாக்கியங்கள் வரன் தானாவே வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதே போல் வந்து உறவு திருமணத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வருஷம் குரு பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டு தனுசையும் பார்வை செய்கிறார் திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது வாழ்க்கையும் நல்லா வேலைக்குரிய வாழ்க்கையை சொல்கிறேன் ஏற்கனவே இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க சொப்ப சம்பளத்தில் அதிகமான சம்பளத்துக்கு வேலை வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப அற்புதமான வருஷம் வெளியிடம் வெளிநாடு போறவங்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான ஆண்டுகளாக தான் இருக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழியில் சொத்துக்கள் பூர்வீக சொத்து தந்தை வழியில் பூர்வீக சொத்துக்கள் வில்லங்கம் இருந்தாலும் பாகப் பிரிவினை இருந்தாலும் அவரிடம் இருக்கிற மாதிரினாலும் கேட்டு அவரோட அனுமதியுடன் உங்களுக்கு தேவையான பாக்கியத்தை நியாயமான முறையில் கேட்டு வாங்கிக்கணும் இல்லை நீ கொடுத்து தாங்கணும் வம்பு வாழ்க்கப்படினா ஃபெயில் தங்க ஆகும் மிதனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ராசிலேயே குரு இருக்கிறார் வம்பு வழக்கு போட்டு நான் கேஸை போட போகிறோம் அதை போட ஃபெயில் தான் அவருடைய சுய சம்பாத்தியம் தான் சுத்தமாக ஃபெயிலு பயப்பட வேண்டாம் நியாயமா என்ன சொல்லுவாங்க கெஞ்சு அவரு சம்பந்தப்பட்டவர்கிட்டையே பிரச்சனைக்கு போறதோட கேட்டு கேட்டுவாங்கனால ஈஸியாக எளிதில் சமாளிச்சிடலாம் எந்த அளவுக்கு அன்பாக போக முடியுமோ அந்த அளவுக்கு அன்பாக போங்க மனைவி பிள்ளைகளிடம் இந்த மிதன ராசினுடைய பரிகாரம் என்ன மனைவி பிள்ளைகளிடம் எந்த அளவிற்கு நீங்க அன்யோன்யமாக இருக்கிறீர்களோ குரு பாருங்க என்ன அற்புதம் ஐந்தாம் இடம் புத்திர சன்னதியும் பார்க்கிறார் ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் அப்போ மனைவி பிள்ளைகள் இவங்க மேலே அஃபெக்ஷன் எந்த அளவுக்கு பெற்றவங்க தந்தை ஸ்தானம் அப்போ அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தினுடைய பார்வை இருக்கத்தொட்டு இந்த அஞ்சாம் இடம் பிள்ளைகள் வழியில் அன்பாக இருக்கணும் ஏழாம் இடம் மனைவியோட அன்பா இருக்கணும் பெற்றவங்களோட உங்களுடைய கடமையை செஞ்ச பந்த பாசத்தோடு அன்பா இருங்க உங்களுடைய கடமையை செய்தாலே போதும் அற்புதமான வருஷம் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு தான் என்னென்ன காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணுமோ ஆகிடும் உயர்ந்த கல்விக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் வெளியிடம் வெளிநாட்டுக்குரிய தொடர்புகள் வெளியிடம் வெளிநாட்டுக்குரிய பணிகள் அனைத்துமே சுப பலனை தான் கொடுக்கும் என்ன ஜென்ம குருவா இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் நல விஷயத்தில் தேவையில்லாத மருந்து மாத்திரை தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய பணியை மட்டும் நீங்கள் செய்யுங்க உங்கள் வேலை உங்கள் நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லாத விஷயங்களை புதுசாக நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன் புதுசாக நான் ஒரு முதல் போட போகிறேன் என்னும்போது மிக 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 ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் சொல்கிற கவனமாக புதுசா தொழிலை தொடங்க போறேன் புதுசா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன் புதுசா ஒரு வேலை புதுசா வேலைன்னா ஏற்கனவே நல்ல ஒரு பழகின வேலையா நல்ல அனுபவம் தாராளம் செய்யலாம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த வேலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை மாறுறீங்கன்னா அந்த வேலைக்குரிய முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு மாறுறது நல்லது இடமாற்றம் கணவன் மனைவி கணவன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை செய்வார் மனைவி ஒரு இடத்துல வேலை செய்வாங்க அவர்களுக்கு கூடிய இடமாற்றம் சுபமாகவே முடிஞ்சிடும் பயப்பட வேண்டாம் ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு மிதன ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுது வீடு பாக்கிய அமையும் மனை பாக்கிய அமையும் இடமாற்றம் கணவன் மனைவிக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த இடமாற்றமும் உண்டு பதவி பணி உயர்வும் உண்டு உயர்ந்த கல்வி யோகத்தையும் கொடுக்கும் வீடு கட்ட கிடைக்கக்கூடிய பாக்கினா எந்த அளவுக்கு பணம் வச்சுருக்கோம் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க அதுவும் ஒரு பலனை தரும் கடன் வந்து வாங்கும் பொழுது இந்த கந்து வட்டி வாங்குகிற அது வாங்கும் போது அடைக்க முடியாதுங்க ஜென்மகுரு இருக்கும் போது மிக மிக கவனம் என்னென்னா நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத சிநேகிதன் தொல்லையை கொடுத்துரும் சிலது வாக்கு கொடுக்கும்போது ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து வாக்கு கொடுக்கணும் பேசும்பொழுது நிதானத்தை கடைபிடிக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்கிறது மிக நலம் ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் கூடிய அற்புதமான வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க வளமுடன்